Hi friends, this is Vinu. இந்த காணொலியில் நம்ம trb ரிசல்ட் 2025 எப்படி நம்ம மொபைல் ஃபோன் வழியாக பார்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு நீங்கள் முதல்ல உங்கள் மொபைல் ப்ரௌசரில், நான் என்னுடைய க்ரோம் ப்ரௌசரில் trb அப்படின்றத டைப் பண்ணி trb போர்டோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே நான் ஃபஸ்ட்டு போய்க்கிறேன். அதில் நான் அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்ற முதல் பேஜை நான் கிளிக் பண்ணி டிஆர்பியோடைய அஃபிஷியல் பேஜுக்குள்ளே நான் நுழைஞ்சிக்கிறேன். ஸோ இதுதான் டிஆர்பியோடைய அஃபிஷியல் பேஜோட ஓப்பன் ஸ்பேஸ் இதுதான். இதில் அப்படியே நீங்கள் ஸ்லோவாக ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இங்கே லேட்டஸ்ட் ரிசல்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்புறம் இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ், ஸோ லாகின் ஐடி அப்படின்னு நிறைய ஆப்ஷன் இருக்கும். நம்ம பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லை, அந்த லேட்டஸ்ட் ரிசல்ட் அப்படின்ற ஆப்ஷனை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கொஞ்சம் கீழே வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ டிஆர்பியோடைய அஃபிஷியல் லேட்டஸ்ட் ரிசல்ட் அப்படின்றது அங்கே ஷோ ஆகும். ஸோ நம்ம ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2/2025. ஸோ அதில் அந்த ரைட் சைட் கார்னரில் க்ரீன் கலர் வியூ மோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா அங்கே click here to view examination result அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் காட்டுவாங்க. ஒன்று result of result part A, release result part B அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் அங்கே ஷோ ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் ஏ அப்படின்றத செலக்ட் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நான் என்னுடைய சப்ஜெக்ட் தமிழ் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா trb, ஸோ இது வரைக்கும் எழுதின ஒட்டுமொத்த தமிழ் தேர்வுகளுடைய ரிசல்ட்டும் இங்கே கொடுத்துருப்பாங்க பிடிஎஃப் ஃபார்மேட்டில். நீங்கள் உங்கள் நம்பரை வச்சு செக் பண்ணிக்கலாம். செகண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் பி, அதாவது உங்கள் மேஜர், நீங்கள் எழுதின உங்கள் மேஜர் பேப்பரையும் இங்கே அப்படியே ரிசல்ட்டையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து தமிழ் கிளிக் பண்ணி அந்த ஃபைலை நான் டவுன்லோட் பண்ணி ஆல்ரெடி நான் வச்சுருக்கிறேன். ஸோ மறுபடியும் அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் உங்கள் மார்க்ஸ் ஓவரால் trb எழுதின அத்தனை தேர்வுகளுடைய மார்க்கும் இங்கே ஷோ ஆகும். நீங்கள் உங்களுடைய மார்க்ஸை வந்து இங்கே செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, ரொம்ப எளிமையாக உங்கள் மொபைல் ஃபோன் வழியாக இந்த ரிசல்ட்டை பார்த்து நீங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கலாம். Thank you. This video sponsored by SBO Digital Marketing. உங்களால் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா சோஷியல் மீடியா பயன்படுத்தி இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.